Welcome to SMAK'S Organics. இன்றைக்கி வந்து கேசரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். அதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு க நல்ல நான்ஸ்டிக் தவா வச்சுட்டு ஒரு கரண்டி குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா நெய் விட்டுக்கோங்க. கிறிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பை செவக்க வறுத்து எடுத்துட்டுருங்க. கிறிஸ்மிஸ் பழம் நல்லா புஸ்ஸுன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்ததும் முந்திரி பருப்பு செவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டுருங்கோ. நான் பாதாம் பருப்பும் ஒரு அஞ்சாறு போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மிச்ச நெய் இருக்கும், அதுலேயே ரவையை போட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறேன்னா அதை போட்டு அந்த நெய்யிலேயே நல்லா வருங்கோ. பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நன்னாவே வறுபட்டுறணும். நல்லா வறுத்துட்டு இருக்கிறப்பயே இந்த பக்கம் ஒரு கிண்ணத்தில் வெந்நீரை கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி தேவைப்படும். ஒரு பங்கு ரவை எடுத்துருக்கேன்னா ரெண்டு பங்கு, கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும்னா ரெண்டு பங்கு, கொஞ்சம் குழசலாக வேணும்னா நீங்கள் தண்ணியோட அளவை கூட்டிக்கலாம். கேசரி வந்து உதிரி உதிராக வேற கிண்டுவா, இல்லாட்டி ரொம்ப அல்வா மாதிரி கொல கொழப்பன்னு கிண்டுவா. நான் இன்றைக்கி ரெண்டு பங்கு தண்ணி தான் விட்டுருக்கேன். அது கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரவை வறுக்கிறோம் இல்லையா, வறுபட்டதும் அந்த தண்ணியை தூக்கி கொட்டிட்டு கலர் பொடி நீங்கள் என்ன கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் ஆட் பண்ணலை, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பங்குக்கு ஒன்றரை பங்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நல்ல தித்திப்பு பிடிக்கும் எங்களுக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு பங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை பங்கு சுகர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டுங்கோ. சுகர் மெல்ட் ஆகி குழகுழப்பு தன்மைக்கு வந்துடும். பார்த்தேன்னா தெரியும், சுகர் நல்லா மெல்ட் ஆகும், இந்த மாதிரி வரும். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அந்த முன் நம்ம ரவை இருக்கு இல்லையா, வறுத்தது வெந்துடும். நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து கிண்டின்னு இருங்கோ. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ரெண்டு கரண்டி நெய் விட்டு கிண்டிக்கலாம். கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான கேசரி ரெடி. இது சாதாரணமாக யாராவது வர ஆற்றுக்கு ஸ்வீட் ஒன்றும் இல்லைன்னா ஒரு நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் தான், தாராளமாக போகிறோம். தயங்கவே வேண்டாம். எல்லாராலையும் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி இது, ஸ்வீட் இது. நீங்கள் ஆற்றுல பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சுவையான கேசரி ரெடி. நெய் விட்டுண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக இன்னும் ரெண்டு கரண்டி கூட நீங்கள் நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து அப்படியே லிக்விடாக டபக்குன்னு க தொண்டையில் கரைஞ்சி உள்ளே போயிடும். ஸோ இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. சூப்பரான கேசரி, சூடான கேசரி ரெடி. ஆற்றுல நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. பிகினர்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக.